கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle Ministry YouTube channel பார்க்குற அனைத்து தேவ பிள்ளைங்களுக்கும் என் அன்பான April மாத நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன April மாதத்தை ஒரு லேட்டாக சொல்கிறாரா வாழ்த்துக்களை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்னுடைய சரீர பலகீனத்தினால தான் தேவ சமூகத்தில் என்னால் காத்திருக்க முடியல. அதனால தான் ரெண்டு நாள் முடித்து மூணாவது நாள் இந்த வாக்குத்தத்த செய்தி உங்களுக்கு நான் போடுறேன். என்ன கொண்டு ஆவியானவர் தான் இன்றைக்கி இந்த April மாதம் வாக்குத்தத்தம் என்னங்கிறத உங்களோட பேசுவாங்க. உங்களோட உங்களுக்கு உங்களுக்காண்டி ஆவியான ஜெபிப்பாங்க என்ன கொண்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா என்ன லேட்டாக வாக்குத்தத்தம் கொடுத்தாலும் இது வந்து வெளியேறப்பட்ட வாக்குத்தத்தங்க. இந்த வசனத்தை நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக கை கொண்டு நீங்கள் ஜெபிக்கும்போது என்ன சொல்கிற வெளியேறப்பட்ட அற்புதங்களையும் வெளியேறப்பட்ட அதிசயங்களையும் தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அவங்க வாழ்க்கையில் கட்டாயமாக செய்வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் ஃபுல்லாக உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து April மாதத்தை காண செஞ்ச கர்த்தராய் இயேசு கிறிஸ்துக்கு என்ன செய்யுங்க, நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் சொல்லி இந்த மாதத்தை ஆரம்பிங்க. அப்போ அந்த மாதம் பல நன்மைகளையும் பல ஆசீர்வாதத்தையும் நீங்கள் சுதந்திரத்துக் கொள்கிற மாதமாக தேவனாகிய கர்த்தர் கட்டாயமாக உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. சரி, April மாதம் வாக்குத்தத்தம் என்னங்கிறத என்ன கொண்டு ஆவியான உங்களோட பேசுவாங்க. மார்க் பத்து இருபத்தி ஏழுல கடைசி பகுதி, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். அப்போ ஏசப்பா என்ன சொல்றார், தேவனால எல்லாம் கூடும், அதுதான் வாக்குத்தத்தம். அப்போ பார்த்தீங்கன்னா மனுஷனால ஒரு சில காரியங்கள் நீங்கள் முயற்சி எடுப்பீங்க, ஜெபம் பண்ணி பார்ப்பீங்க. அப்புறம் என்ன சொல்றது, யா என்னெல்லாமோ வேலை சனத்தில், பிள்ளைங்க கல்யாண காரியத்தில், படிப்பு காரியத்தில், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் காரியத்தில் நீங்கள் தானாக முயற்சி எடுப்பீங்க. ஆனால் அந்த முயற்சி என்ன செஞ்சிடும், தோந்து போயிடும். ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். அந்த தேவனை, அந்த தேவனாகிய கர்த்தரை, தேவனா தேவனை வந்து நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே கூடும். தேவனை விசுவாசிக்கணும், தேவனுடைய வார்த்தையை என்ன செய்யணும், தேவனை நம்பணும், தேவனுடைய வார்த்தையை என்ன செய்யணும், நீங்கள் விசுவாசிக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா, அதில் வந்து இதுக்கு முன்னாடி ஏசப்பா ஒரு ஊமையை சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு ஐஸ்வர்யானை குறித்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. மீதி உள்ள முன்னாடி உள்ள வசனங்கள்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். அப்போ அந்த பத்து நியாயப்பிரமாண கட்டளைகளையும் சொல்லுவார். நான் இதிலெல்லாம் கரெக்டாக இருக்கேன் ஐயா அப்படின்னு இயேசுக்கிட்ட அந்த ஒரு ஒரு வசதியான ஒரு பணக்காரர் ஒரு சகோதரர் சொல்லுவார். அப்போ வந்து நீ அப்போ உனக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஐஸ்வர்யத்தையும் நீ விற்றுட்டு அதை விற்று தரித்திரத்தை கொடுத்துட்டு நீ என் பின்னாடி சிலுவையை தூக்கிட்டு வா, அப்போனா தான் நீ பரலோக ராஜ்யம் போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ இவன் அதில் மட்டும் என்ன செஞ்சிருவார், அந்த பணக்கார ஆள் அதில் பின்வாங்கி அவர் என்ன செஞ்சிருவார், மனம் கசந்து அப்படியே போயிடுவார். அது அதுக்கு தான் ஆண்டவர் என்ன சொல்வார். அப்போ அவங்க வந்து அதுக்கு அது ஒரே ஒரு வசனம் படிக்கிறேன் பாருங்களேன், இருபத்தஞ்சு படிக்கிறேன், இருபத்தஞ்சில் ஒரு பகுதி படிக்கிறேன். ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்றார். அப்போ ஒட்டகம் ஐஸ்வர்யான் வந்து பரலோகம் போகிறது ரொம்ப அரிய அறியாத காரியமாக இருக்குதுங்க. அப்போ ஐஸ்வர்யவான்னா ரொம்ப பணத்து மேலே ரொம்ப நோக்கமாக பணத்து மேலே விருப்பமாக இருக்கிறவங்க பரலோகம் போகிறது ரொம்ப அறியாத காரியம், அது ரொம்ப நடக்காத காரியம். ஏன்னா பணம் பணம்ன்ட்டு நிறைய கிறிஸ்தவங்களும் அலையிறாங்க. ஏன்னா ஜெபம் பண்ணுறது கிடையாது, பைபிள் வாசிக்கிறது கிடையாது, ஆனால் பணம் பணம் பணத்து மேலே போகிறாங்க. அப்படிப்பட்டவங்க பரலோகம் போகிறது ரொம்ப அரியுது அப்படிங்கிறார், போவது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறார். அதான் வசனம் தெளிவாக அதில் போட்டிருக்கு பாருங்க, அரியுது அப்படின்னு போட்டிருக்காரு. அப்புறம் இன்னொன்று போட்டிருக்கு, அதான் ஒட்டகமானது காதி ஒட்டகமானது ஊசியின் கா ஊசியின் காதிலே நுழையுது எளிதாக இருக்கும். அப்போ ஒட்டகம் வந்து அந்த ஊசியின் காதிலே எளிது எது எளிதாக இருக்குமா? ஆனால் பணம் மேலே மோகமாக இருக்கிறவங்க, பணம் தான் அப்படிங்கிற லைஃப்னு இருக்கவங்க பரலோகம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அதுன்னு வே வேதத்தில் ஏசப்பா தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ நிறைய பேருக்கு பார்த்தாங்கன்னா கிறிஸ்தவங்களுக்கு பரலோக ராஜ்யம்னு ஒன்று இருக்கா, அது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, இங்கே பூமியில் நம்ம நல்ல பணத்தை சம்பாதிக்கணும், நம்ம மனைவி பிள்ளைங்களை நல்ல மாதிரி வாழ வைக்கணும், நம்ம இங்கே ஒரு லக்ஸுரியாக வாழணும், நம்ம ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரிச்சாக வாழணும் அப்படிங்கிற மோகத்தில் தான் ஒரு சில கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக பரலோக ராஜ்யம் நித்திய காலம், அது அழியாத ராஜ்யங்க. அந்த பரலோக ராஜ்யத்துக்கு போகணுன்னா கர்த்தரை தான் நம்பணும், அவரோட வார்த்தையை விசுவாசிக்கணும், கர்த்தர் மேலே நம்பிக்கை இருக்கணும், அவரோட வார்த்தையை விசுவாசி அவர் வார்த்தையின்படி வாழ்கிறவங்க தான் பரலோகம் போக முடியும். எனக்கு நான் அதுக்குன்ட்டு பணம் தேவையில்லைன்னு நான் சொல்ல, பணம் தேவை தான், ஆனால் பணமே உலகமாக உங்களுக்கு ஆயிடக்கூடாது. ஆனால் பரலோக ராஜ்யத்துக்கு நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் நினச்சிங்க ஆயத்தப்படுங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்டவங்க தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறவங்க தான் என்ன செய்ய முடியும், பரலோகத்துக்கு போக முடியும். அதனால் இதுதான் தெளிவாக போட்டிருக்குது. அதான் எனது ஊசியானது எனது அதில் போட்டிருக்கு பாருங்க, ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும், ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எட்ட எளிதாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தரித்திரனாக இருக்கவங்க கூட என்ன செய்யலாம், ஆண்டவரே நம்பி ஆண்டவர் மேலே விசுவாசமாக இருக்கவங்க பரலோகத்துக்கு போயிடலாம். ஆனால் பணத்து மேலே மோகமாக இருந்து பணம் தான் இருக்கிறவங்க பரலோகம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சில பணக்காரங்க அப்படி தான் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பணக்காரர் அப்படி தான் இருந்தார். என்ன, நான் வந்து ஏதோ வாரேன் போகிறேன், ஆனால் என்னோட ஸ்டேட்டஸ் என்னோட அந்தஸ்து என்னன்னு ஊரில் உள்ளவங்களுக்கு தெரிய மாட்டேங்க அப்படின்னு என்கிட்டே சொன்னார். அப்படி பேசுகிறார். என்ன ஸ்டேட்டஸ் என்ன அந்தஸ்து இருந்தாலும் அது பூமியில தான், அங்கே தான். பரலோகத்தில் அது வந்து என்ன செய்ய முடியாது, அது செல்லுபடியாகாது. பணம் உங்களுக்கு தேவை தான், ஆனால் பண பணமே வாழ்க்கை, பணமே உலகம்னு மாறிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படிப்பட்ட கிறிஸ்தவங்க கண்டிப்பாக பரலோகம் போகவே முடியாது. அதில் பரலோக ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரத்துக் கொள்வது தான் உங்களுக்கு முக்கியமான ஒரு காரியமாக இருக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன போட்டிருக்குன்னா, தேவனால் எல்லாம் கூடும் போட்டிருக்கு. அப்போ தேவனால் எல்லாம் கூடும். அப்போ தேவனை வந்து நீங்கள் நம்பணும், அவரோட வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கணும், அப்போ தான் கூடும். அதே மாதிரி லூக்கா அந்த யோசுவா மூணு அஞ்சில் படிச்சீங்கன்னா போட்டிருக்கு, என்ன போட்டிருக்குன்னா, அப்போ இஸ்ரவேல் மக்களை பரிசுத்தப்படுத்தி நாளைக்கு அவங்க மத்தியிலனா அற்புதம் செய்துன்னு கர்த்தர் வந்து என்ன செய்வாங்க, யோசுவாட்ட சொல்லுவாங்க. அப்போ அவர் வந்து என்ன செய்யுது, இஸ்ரவேல் மக்கள் வந்து அதை வந்து பரிசுத்தப்படுத்தினா தான் அற்புதம் நடக்கும். அப்போ அங்கே பரிசுத்தம் இல்லாமல் அற்புதம் காண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவனால் எல்லாம் கூடும் வாக்குத்தத்தம் இந்த ஊழியக்காரர் சொல்லிட்டாரா, வீடியோ மூலியமா அவர் ஜெபிச்சிட்டாரா, அப்போ எனக்கும் எல்லா அரு எல்லா அற்புதம் நடந்துரும், தேவனால இன்னைக்கு எனக்கு வேலை கிடைச்சிரும், அற்புதம் நடந்துரும், அதிசயம் நடந்துரும் நீங்கள் நினைச்சீங்கன்னா, முதல்ல அவர் சேனைகள் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். அப்போ அவரோட பிள்ளைங்க நீங்கள் பரிசுத்தரா இருந்துக்கிட்டு இந்த வசனத்தை நீங்கள் வச்சு ஜெபிச்சா மட்டும்தான் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், வியாதியிலிருந்து விடுதலை கிடைக்கும், ப பணத்தை ப தரித்திரத்திலேருந்து செல்வம் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல மூணு காரியத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். எல்லாருக்குமே இந்த வசனம், அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே இந்த வசனம் இந்த மாதம் ஃபுல்லாக கிரியை செஞ்சிருன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா பரிசுத்தமா வாழ்றவங்களுக்கும் அதுக்கப்புறம் என்ன சொல்றதுன்னா தேவனை வந்து நம்புறவங்களுக்கும் அவருடைய வார்த்தையை விசுவாசிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாசம் ஃபுல்லா எல்லா காரியமும் நடக்குங்க. நீங்க ஜெபிக்கிற எல்லா காரியத்திலும் அற்புதம். நீங்க என்னென்ன வேண்டி என்னென்ன வேண்டுதல் செய்தீங்களோ அதுல உங்க வேண்டுதல் ஜெபம் கேட்கப்படும். அதுல அதிசயத்தை காண போறீங்க, அற்புதத்தை காண போறீங்க, ஐஸ்வர்யத்தை காண போறீங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்றது உயர்வை காண போறீங்க. ஆனா இந்த மூணையும் நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். இந்த மூணு காரியமும் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நடக்குமானா கண்டிப்பா நடக்காதுங்க. ஏன்னா வாக்குத்தத்தை நான் வந்து மற்ற ஊழியக்காரங்களை மாதிரி சும்மா வாக்குத்தத்தை கொடுத்துட்டு போறது எனக்கு எனக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அந்த வசனம் வந்து கண்டிப்பா ஜீவனா மாறி அந்த வார்த்தை உங்களுக்குள்ள வல்லமையா மாறி கிரியை செய்யணும். அதுதான் நான் எப்பவுமே ரொம்ப வந்து அதை விசுவாசிப்பேன். அதனால இந்த மூணு காரியத்தை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல என்ன செய்யுங்க, தேவனை நம்புங்க, அவரோட வார்த்தையை விசுவாசிங்க, அதுக்கப்புறம் உங்களை பரிசுத்தப்படுத்திக்கோங்க. இந்த மூணையும் பண்ணிட்டு இந்த வசனத்தை வச்சு ஜெபிச்சு பாருங்க. இந்த மாசம் ஃபுல்லா பலத்த அற்புதங்கள் அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில கட்டாயமா நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கடலை என்ன செய்யறாரு, இஸ்ரவேல் மக்கள் தன்னுடைய ஜ தன்னுடைய ஜனங்கள் வராங்க. ஒரு பக்கம் பார்வோனோட சேனை, அப்போ அந்த மக்கள் வெளியே போறதுக்கு வழியே இல்லை. செங்கடலை பொளந்து என்ன செய்தாரு, இஸ்ரவேல் மக்களை தான் தெரிந்து கொண்ட மக்கள் என்ன செய்தார், வெட்டாந்தரையா செங்கடலாக்கி அந்த சைடு என்ன செய்தாரு, அந்த தரையை கடந்து வர மாதிரி கடந்து வைக்க கடந்து வர வைக்கிறார். இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்து நம்ம தேவனால கொடுங்க. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்யறதுதான் நம்ம தேவனுடைய வேலை. புரியுது? அப்படி ஒரு அற்புதம் செஞ்சார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மீனை வச்சு என்னது, கடன் பிரச்சனை இருக்கீங்களா, பண நெருக்கடியில் இருக்கீங்களா, ரொம்ப தரித்திரத்தில் இருக்கீங்க, யாருமே உதவி செய்யலையா, மனுஷனை நம்பினையா, வலது பக்கம் இடது பக்கம் மனுஷன் ஒண்ணுமே செய்யலையா, அப்படி நீங்க கவலைப்பட்டிருக்கீங்களா? ஆண்டவர் பிள்ளைங்களா இருக்கிறீங்களா, கவலைப்படுறீங்களா? அந்த வீடியோ பார்க்குற பிள்ளைங்க கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு வந்து பரலோக தேவனிடத்துல என்ன செய்ய போகுது, அந்த ஒத்தாசை வரப்போகுதுங்க. நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், பரலோக தேவனிடத்துல அந்த ஒத்தாசை வந்து உங்களுக்கு என்ன செய்ய போறாருன்னா, அந்த அஞ்சு மீனை வச்சு ஐயாயிரம் பேருக்கு போஷிச்ச தெய்வம் உங்களுக்குள்ள இப்ப இருக்க அந்த பணத்தை வச்சு உங்களோட எல்லா கடனையும் அடைச்சி உங்களுடைய பணம் இன்னும் என்ன செய்ய போறது, அந்த கூட நிறைய மீன்களை என்ன செஞ்சாங்க, அள்ளுனாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன செய்ய போறாரு ஆண்டவர், அள்ளுற அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரப்போறாரு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த எலிசா கொண்டு ராஜாக்கள் புஸ்தகத்துல நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், எலிசா கொண்டு அந்த தீர்க்கதரிசி இறந்து போயிடுவாரு. ரெண்டு ரெண்டு பையங்களை வச்சுட்டு ரொம்ப கடன் வச்சுட்டு இறந்து போயிடுவாரு. கடன்காரங்க வந்து தொலைப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்ப எலிசா தீர்க்கதரிசிட்ட வந்து அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, எலிசா தீர்க்கதரிசி அந்த கிராமத்துக்கு போயிருப்பாரு. அப்ப அவங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, ஐயா என் வீட்டுக்காரர் இந்த மாதிரி அவரு ஒரு தீர்க்கதரிசியா இருந்தா இறந்து போனாரு, நான் ரெண்டு பையங்களை வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடன்காரங்க வந்து எங்களை தொல்லைப்படுத்துறாங்க ஐயா அப்படிம்பாங்க. அப்போ உன்கிட்ட என்னமா இருக்குன்னு கேட்பாரு. என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மட்டும் தான் இருக்குங்க. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட எல்லாத்திட்டையும் அந்த குடத்தை நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த குடத்துல அந்த ஒரு குடம் எண்ணெயை இவங்க மற்ற எல்லா குடத்துலையும் நிரப்புவாங்க. நிரம்ப நிரம்ப அந்த எண்ணெய் நிரம்பி நிரம்பி பெருகிக்கிட்டே இருக்குங்க, பெருகும். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த குடத்துல எண்ணெய் நினைச்சு அது வற்றாம இருக்கும். அதுக்கப்புறம் தான் மொத்தமாக எல்லா குடமும் நிரம்பினதுக்கப்புறம் எண்ணெய் வற்றி போகும். அப்புறம் அவர் என்ன சொல்வார்னா, இந்த எல்லா எண்ணெயும் நீ என்ன செய், விற்று காசாக்கி எல்லா கடனையும் நீ அடைச்சி மீதி கா பணத்தை நீ உன் செலவுக்கு வச்சுக்கோ பாரு. அப்படிப்பட்ட தெய்வத்தை ஆராதிக்கிங்க. அவரால் கூடாது ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையா, உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு அதை என்ன செய்வாரு, பெருக செய்யக்கூடிய தெய்வம் கர்த்தரா இயேசு கிறிஸ்து என்ன செய்வார், உங்களை பெருக செய்யக்கூடிய தெய்வம். நீங்க இந்த மாசம் கண்டிப்பா நான் பண நெருக்கத்துல இருக்கையா, கவலைப்படுதையா, பணத்துக்கு வழி இல்லையா, அந்த மனுஷன் நம்பினேன், இந்த மனுஷன் நம்பினேன், இவங்கெல்லாம் எனக்கு என்ன செய்யலை, உதவி செய்யலை, சிலவங்க காசை வச்சுக்கிட்டு எனக்கு உதவி செய்யலை, அப்படிப்பட்டவங்கள கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பரலோக தேவன் இடத்துல என்ன செய்யுது, கண்டிப்பா ஒத்தாசை வந்து உங்களோட இருக்க காசை என்ன செய்ய போறாரு, பெருக செய்ய போறாரு. உங்க கடன்லாம் அடைச்சி உங்களை கடன் என்ன செய்ய போறாரு, கடன்லாம் அடைச்சி நீங்க அவங்க காசை வச்சு நீங்களே செலவு பண்ற அளவுக்கு அந்த எலிசா கொண்டு நடந்த அற்புதம் உங்க வாழ்க்கையிலும் கண்டிப்பா இயேசு கிறிஸ்து நாமத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏசப்பா என்ன பண்ணாங்க, கானா ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க. அங்க போனா அந்த ஏழை வீட்டுல என்னது திராட்சை ரசம் கம்மி ஆயிடுச்சு. அப்புறம் தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றின தெய்வங்க. அந்த தெய்வம் இன்னைக்கும் ஜீவிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க நம்புங்க, அவர் வார்த்தையை விசுவாசிங்க. கட்டாயமா அந்த தண்ணீரை திராட்சை ரசம் ஆக்கின தெய்வம் அந்த குறைவுபட்ட உடனே அந்த தண்ணீர் திராட்சை ரசமா மாறுது. அதே தெய்வம் உங்க வீட்டுல காணக்கூடிய எல்லா குறைவுகளும், சத்துருனால பிள்ளைங்களுக்கு சமாதானம் இல்லையா, குடும்பத்துல சமாதானம் இல்லையா, அப்புறம் ஆண்டவரே பண நெருக்கடி, ரொம்ப ரொம்ப பண நெருக்கடியில இருக்கேன் ஐயா, பையன் படிக்கவே மாட்டேங்கான், பையனுக்கு படிப்பேற மாட்டேங்க, பொண்ணுக்கு படிப்பேற மாட்டேங்க, எனக்கு இந்த பாடு ஓத்துறத்துல இருந்து எப்படி வெளியே போறான்னு தெரியலன்னு இருக்கீங்களா? அதை உங்களை பண பிரச்சனைங்க, உங்க பிள்ளைகளோட படிப்பு பிரச்சனை, அதுக்கப்புறம் என்னது உங்களுடைய அந்த பண பிரச்சனை, படிப்பு பிரச்சனை கர்த்தர் என்ன செய்ய போறாரு, பெருக்கத்தை கொடுக்க போறாரு. நிரம்பி வழிதளக்குள்ள பெருக்கத்தை கொடுக்க போறாரு. தேவன் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கட்டாயமா செய்வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு ஒவ்வொரு சகோதர சகோதரி வாழ்க்கையிலும் கண் கட்டாயமா இந்த April மாசம் நடக்குங்க. இது நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உண்மையான சாட்சியை நான் ரெண்டு சாட்சியை சொல்றேன். எதுக்கு உண்மையான சாட்சியை நான் நீங்க சொல்றீங்கன்னு நீங்க நினைக்கலாம், ஒரு சிலவங்க அறியாதவங்க நினைக்கலாம். ஏன்னா அன்னைக்கு தான் ஆண்டவர் வசனத்தின்படி செஞ்சார் அற்புதம், இன்னைக்கு செய்ய மாட்டார் நீங்க நினைக்க கூடாதுல. அதுக்கு தான் உண்மையான சாட்சி சொல்றேங்க. நான் சொல்றது ஒவ்வொன்றும் உண்மையான சாட்சி. ஏன்னா நான் கர்த்தருக்கு நான் ஒவ்வொரு நாளும் கணக்கு கொடுக்குறேன். ஏன்னா எங்க அம்மாவுக்கு நடந்த அற்புதம், அப்புறம் இன்னொரு தங்கச்சிக்கு நடந்த அற்புதத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா நீங்க அவரை வந்து கர்த்தரை நம்புங்க, அவரோட வார்த்தையை விசுவாசிங்க. உங்களுக்கு இந்த மாசம் பலத்த அற்புதம் நடக்க போது நீங்க விசுவாசித்தீங்கன்னா இந்த யூடியூப்ல கமெண்ட்ல எத்தனை பேர் நீங்க ஆமீன் போடுறீங்களோ அத்தனை ஆமீனுக்கு தக்கன கர்த்தர் உங்க வாழ்க்கையில பலத்த அற்புதம் அதிசயம் இந்த மாசம் நடக்க போகுதுங்க. கட்டாயமா நடக்கும். ஏன்னா எங்க அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு வந்து அந்த லங்ஸில் மூணு குழாய் இருக்குது. அந்த ஒரு குழாயில வந்து என்ன ஆச்சுன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து உப்பு சத்து போய் அடைச்சிச்சு. அப்போ எங்கள் அம்மா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகும்போது அது எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ டாக்டர் ஹார்ட் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் பெரிய டாக்டர்கிட்ட அவர் என்ன சொன்னார்னா, தம்பி இந்த மாதிரி எழுபது வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஆயிடுச்சு, இன்னுமே வந்து அவங்களுக்கு வந்து என்ன செய்ய வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், அதனால் ஆப்ரேஷன் பண்ணால் அது தப்பு, அதனால் அது இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து நான் கத்திரனை கொடுத்த மனைவி பிள்ளைங்க எல்லாம் செஞ்சோம். நாலு நாள் தான் எங்கள் அம்மா அந்த டேப்லெட் போட்டிருப்பாங்க, அதோடு சரி. அப்புறம் நாங்கள் என்ன செஞ்சோம், மூணு மாதம் அந்த காரியத்துக்காண்டி தொடர்ந்து ஜெபம் பண்ணோம். ஏன்னா அவர் நம்ம ஆராதிக்கிற தெய்வம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்கிற தெய்வங்க. இயேசு கிறிஸ்து வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்கிற தெய்வம். தொடர்ந்து நாங்கள் என்ன செஞ்சோம், மூணு மாதம் ஜெபம் பண்ணோம். மூணு மாதம் கழிச்சு எங்கள் அம்மா கண் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா கண் ஆப்ரேஷன் பண்ணும்போது எல்லா டெஸ்ட் எடுக்கணுன்ட்டாங்க. இந்த உப்பு சத்து, யூரியா உப்பு சத்து, அப்புறம் அந்த குழாயில் அடைச்சு அடக்கப்பட்டிருக்க அடை அடைப்பு இருக்கக்கூடிய அந்த உப்பு சத்தையும் சொன்னோம். அதுக்கும் சேர்த்து என்ன செஞ்சுட்டாங்க, ரிப்போர்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து எல்லாமே அதை ஸ்கே இது பண்ணிட்டாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சு. எடுத்து நான் வெளியில் போயிட்டு நான் வரும்போது எங்கள் அக்கா உண்மையில் நடந்த ஆச்சரியம் அது. என்னுடைய சகோதரி என்ன பண்ணான்னா அந்த பிளட் ரிப்போர்ட் வச்சுட்டு ஆச்சரியமாக அப்படி பார்த்துட்டு இருந்தான். என்னென்ன அவட்ட வந்து கேட்க, என்னாச்சு ஏன் அப்படி ஒரு மாதிரி இருக்கேன்னு, நீ என்னமோ சொன்னையே அம்மாவுக்கு வந்து எழுபது பர்சன்டேஜ் மேலே அந்த உப்பு சத்து இருக்குது, ஒரு குழாய் இல்லை அப்படின்னு சொல்லி, இங்கே பாரு என்ன இருக்குன்னு சொல்லி காமிக்கா நாற்பது பர்சன்ட் வந்துட்டுங்க. எப்படி வந்தது யோசிச்சு பாருங்க, எப்படி வந்தது? நாலு நாள் தான் மாத்திரை பண்ணாங்க. அந்த நாலு நாள் மாத்திரையை செஞ்சிச்சு கிடையாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செஞ்ச தேவன், அந்த தேவன் ஜெபிச்ச ஜெபம், அந்த தேவனாகிய கர்த்தர் எங்கள் அம்மாவுக்கு என்ன செஞ்சாங்க, அந்த உப்பு சத்தை வந்து எழுபது பர்சன்டாக இருந்ததை நாற்பது பர்சன்டாக மாற்றி போட்டாங்க. இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா ஆரோக்கியமாக இருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த அற்புதம். இப்போ வரைக்கும் ஆரோக்கியமாக நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. அதனால் நீங்கள் அவரை நம்பும் போது, அவர் வார்த்தையை விசுவாசிக்கும் போது உங்களுக்கு இதே அற்புதம் நடக்குங்க. இன்னொரு பெரிய ஒரு அற்புதத்தை சொல்லி நான் உங்களுக்காண்டி ஜெபிக்கிறேன். ஏன்னா தேவனால எல்லாமே கூடும். அவரை நீங்கள் உண்மையும் உத்தமமா முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட தேடும் போது கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில எல்லாமே கூடும். ஆனால் நீங்கள் அந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் நடக்கும். உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்தணும் முதல்ல, அதுக்கப்புறம் அவரை நம்பணும், அவரோட வார்த்தையை விசுவாசிக்கணும். நான் அப்போ நான் அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அற்புதம் அதிசயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இன்னொரு அற்புதம் சொல்கிறேன். இந்த வீடியோ அந்த தங்கச்சி கூட இப்போ பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பாப்பா பேர் ஸ்டெல்லா. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா ஒன்றரை வருஷம் குழந்தை இல்லை. அந்த பாப்பா குழந்தை மேலே ரொம்ப ஆசை. நான் இப்போ என்ன செஞ்சேன், தொடர்ந்து போய் ஜோம் பண்ண குழந்தைக்கு போகிற நேரம்லாம் ஒவ்வொரு சில பொம்மையை வச்சுக்கிட்டு இதான் குழந்தை மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க வீட்டில் என்ன செஞ்சேன்னா, அவங்க அவங்க தங்கச்சி வீட்டுக்கு தான் அவங்க அம்மா ஒரு நாள் சண்டே ப்ரேயருக்கு போகும்போது என்னை கூப்பிட்டு போனாங்க. அப்போ கூப்பிட்டு போகும்போது தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு அக்கா வீட்டுக்கு ஸ்டெல்லா வீட்டுக்கும் போவோம் போவோம் சார்னு என்னை கூப்பிட்டாங்க. சரி நான் போவோம் அப்படின்னு சொல்லி போகும்போதே என்கிட்ட சொல்லிட்டு வராங்க, அந்த பாப்பாவுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் அவங்க கணவர் எடுத்துட்டாராம், எடுத்து ஒன்றுமே சரி வரல. ஆனால் அந்த தம்பி வந்து இந்துலேருந்து அப்போ தான் கன்வெர்ட் ஆகியிருக்காரு ஆண்டவருக்குள்ள, ரட்சிக்கப்படாத சகோதரன். அப்போ அவர் நிறைய செலவு பண்ணிட்டு அந்த தங்கச்சிட்ட சொல்லியிருக்காரு, உன்னுடைய க உன்னுடைய ஆண்டவர் கூரையை பிச்சுட்டு என்னைக்கு கொடுக்காரோ அன்னைக்கு கொடுத்தா போதும் குழந்தை, இன்னுமே நான் உனக்கு அஞ்சு காசு செலவு செலவு பண்ண மாட்டேன். ஒரு சத்தம் போட்டு சண்டை போட்டு அப்போ அந்த பிரச்சனை நடந்திருக்கு. அப்போ அந்த அக்கா என்ன என்கிட்ட நான் என்ன செய்கிறாங்க, அதை சொல்லியே கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் வாங்க, இந்த மாதிரி பிரச்சனை நடக்கு சார், குழந்தை இல்லைன்னு சொல்லி அவர் இவ்வளோ சத்தம் போட்டு இனிமேல் நான் உனக்காண்டி ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் சார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, என்னை வந்து சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், போனேன். போயிட்டு அங்கே ஜெபிக்கும் போது ஆண்டவர் செஞ்ச அற்புதத்தை பாருங்க. நான் ஜெபிக்கும் போது ஆவியானவர் என்னோடு இடப்பட்டு என்ன செய்யுது, கருப்பிடிக்கு கருத்தரிப்பா இவா அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனமாக ஆவியானவர் என்ன கொண்டு பேசினாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் பேசிட்டு ஜோம் பண்ணிட்டு வந்துட்டேன். ஜோம் பண்ணிட்டு வந்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சோ அஞ்சு நாள் ஆமாம் அஞ்சு நாள் கழிச்சு கன்வர்ஷன் கூட்டம். அப்போ நீ கன்வர்ஷன் கூட்டம் வாமான்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டேன் அந்த பாப்பாட்ட. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கன்வர்ஷன் கூட்டத்தில் வந்து சொல்கிறாங்க, வந்தவங்க க வ வந்து கன்வர்ஷன் கூட்டத்தில் சாட்சி சொல்ல கன்வர்ஷன் கூட்டம் வந்தவங்க ஏன் பாப்பா வரலன்னொன்னே, சார் என் பாப்பாவுக்கு நின்று போச்சு சார், இப்போ வரல சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தள்ளி போச்சு, நாள் தள்ளி போச்சு அப்படின்ட்டாங்க.
அன்னைக்கு என்னைக்கு ஆண்டவர் சொன்னாரோ அன்னைய டேட்ல அவ கருத்தரிச்சிட்டாங்க. அதுல இருந்து அந்த குழந்தை அப்படியே வளர்ந்து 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 குழந்தையா மாறிடுச்சுங்க. இதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் பண்ற தேவனாகிய கர்த்தர். கர்த்தரா இயேசு கிறிஸ்துனால எல்லாம் கொடுங்க. அன்னைக்கு ஆண்டவர் சொன்ன அந்த டேட்ல அந்த அன்னைக்கே அந்த பொண்ணு என்ன செஞ்சுட்டா, கருத்தரிச்சிட்டான். ஆனா வந்து நீங்க என்ன செய்யலாம், ஆண்டவரோட பிள்ளைங்க இதே மாதிரி அந்த பாப்பா குழந்தை இல்லைன்னு சொல்லி கணவர் மூலியமா என்ன செஞ்சிருக்கலாம், நீங்க அவமானப்பட்டிருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம், துயரப்பட்டிருக்கலாம், சங்கடப்பட்டிருக்கலாம். ஆனா தன்னுடைய பிள்ளைங்க அவமானப்படுறாங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்க தெய்வம் கிடையாதுங்க. அதுக்கு ஓடோடி வந்து பதில் கொடுத்து பிள்ளைங்களோட அவமானத்தை சந்தோஷமாகவும் களிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றக்கூடிய தெய்வம் தான் கர்த்தரா இயேசு கிறிஸ்து. அவர் இன்னைக்கு ஜீவிக்கிறாருங்க. அந்த பாப்பா இன்னைக்கு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த அந்த பாப்பாவுக்கு செஞ்ச அற்புதம், ஏன்னா ஆண்டவர் கூரையை பிச்சுட்டு இல்லைங்க, எதனாலும் பிச்சுட்டு கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட தெய்வங்க. அவரை விசுவாசிச்சு பாருங்க, அவரோட வார்த்தையை நம்புங்க, பலத்த அற்புதம் அதிசயம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். சரி, இப்போ நான் உங்களுக்காண்டி என்ன செய்றேன், ஜெபம் பண்றேன். இந்த வா வசனத்தை நான் சொன்ன மாதிரி இந்த மூணு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. அவரால் கூடாது உலகத்தை ஒண்ணு, உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா உலகத்தை படைச்சவருங்க. கர்த்தரால் அதிசயமான காரியம் செய்யக்கூடாது ஒண்ணு உண்டா அப்படின்னு வசனம் இருக்கு. எல்லாமே அவரால் கூடும். உங்க சரீரத்துல காணக்கூடிய பலகீனம் எல்லாமே மாற்றக்கூடிய சக்தி அவருக்கு இருக்கு. சரி, உங்களுக்காண்டி இந்த மாசம் அந்த மாசத்துக்காண்டி ஜெபம் பண்ணுவோம். ஜெபம் பண்ணுங்க என்னோட சேர்ந்து. பிதாவாகிய நமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தரா இயேசுவே ஸ்தோத்திரம், யெகோவா நிசியே ஸ்தோத்திரம், யெகோவா ஷாலமே ஸ்தோத்திரம், யெகோவா ராஃபா ஸ்தோத்திரம், நல்ல தப்பன ஸ்தோத்திரம், நல்ல மேசிய ஸ்தோத்திரம். ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் ஸ்தோத்திரப்பா, ஆவியா உலகன் ஸ்தோத்திரம் சப்பா. ஆண்டவரே இந்த April மாசம் நீங்க கொடுத்த அருமையான தீர்க்கதரிசனமான வாக்குத்தத்தம் அப்பா, தேவனால எல்லா கூடும் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்கப்பா. அந்த தேவனாகிய கர்த்தரால அப்பா அந்த வீடியோ பார்த்து என்னோட ஜெபம் பண்ற எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் அவங்க வியாதியிலிருந்து ஒரு நல்ல சுகத்தை கொடுத்துட்டீங்கப்பா. நல்ல ஒரு விடுதலை அந்த தேவனால உண்டாயிடுச்சு இயேசுவின் நாமத்துல. அதுபோல சப்பா பண நெருக்கடியில இருக்காங்களா ஆண்டவரே சப்பா, அந்த எலிசா தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவரே ஒரு குடம் எண்ணெய பல குடம் எண்ணெயா நிரம்பி வழிதலுக்கு ஆசீர்வதிங்கப்பா. அதுபோல அஞ்சு மீன் ஐயாயிரம் பேர் போஷிச்சு அந்த கூட கூட அள்ளிட்டு போவதற்கு அந்த அளவுக்கு ஒரு பெருக்கத்தை கொடுத்தீங்கப்பா. அதே மாதிரி இந்த வீடியோல என் கூட ஜெபிச்சுக்கிட்டு இருக்க சகோதர சகோதரிகளுக்கும் அப்பா இசப்பா அந்த பண நெருக்கடியில அப்பா இசப்பா எல்லாம் அந்த கூட நிறைய அந்த பண செல்வத்தை கொடுத்துட்டீங்க இயேசுவின் நாமத்துல. எல்லா கடனையும் அடைச்சு கொடுத்துட்டீங்க இயேசு கிறிஸ்து நாமத்துல. அடைச்சு கொடுத்து அவங்க நல்ல சமாதானமா சந்தோஷமா அந்த பண நிறைவுல அப்பா இசப்பா வாழறதுக்கு உண்டான வழியும் திறந்து கொடுத்துட்டீங்க இயேசுவின் நாமத்துல. கடன் அடைச்சும் மீதி காசு அவங்க செலவுக்கு இருக்கிற அளவுக்கு இந்த மாசம் தேவனால உண்டாயிடுச்சு அந்த காரியம் இயேசுவின் நாமத்துல. அதுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், நன்றி உண்டாகட்டும் ஆண்டவரே. பல ஆண்டவரே பல நாள் பிள்ளைங்க கல்யாணத்துக்காண்டி ஜெபிக்கிறாங்களா ஆண்டவரே சப்பா, அது போல வேலைக்காண்டி ஜெபிக்கிறாங்களா, அந்த கல்யாண காரியம் தேவனால இயேசுவின் நாமத்துல இந்த மாசம் உங்களுக்கு கூடி வர செஞ்சுட்டீங்கப்பா. அது போல இசப்பா அந்த வேலைக்கு உண்டான காரியத்துக்காண்டி ஜெபிக்கிற சகோதர சகோதரி அப்பா எவ்வளோ ஜெபிச்சு முடியாம போயிடுச்சா. அன்றைக்கு பேதுரு வந்து எவ்வளோ அந்த மீனுக்கு வலைய போட்டு ராத்திரி பூரா பிரயாசப்பட்டார், ஆனாலும் அந்த மீன் கிடைக்கல. தேவன் ஒரு வார்த்தையை சொன்னீங்க, மீன் அள்ள முடியாத அளவுக்கு மீன் கிடைச்சிச்சப்பா. அதே மாதிரி ஆண்டவரே சப்பா பிள்ளைங்க படிப்புல பின்தங்கி இருக்கக்கூடிய பிள்ளைங்க ஆண்டவரே சப்பா அந்த பிள்ளைங்களோட படிப்புலையும் தேவன் தாமே சப்பா நல்ல ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செஞ்சு படிப்புல எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கெல்லாம் தேவனால நல்ல மதிப்பெண்கள் கொடுத்துட்டீங்க. தேவனால எக்ஸாம் நல்லா எழுத வச்சுட்டீங்க இயேசுவின் நாமத்துல. அதுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துறேன், நன்றி செலுத்துறப்பா. சத்ரு கட்டு, பிசாசு கட்டு, அசுத்தாவி கட்டுல அவசப்படுறாங்களா அந்த ஆண்டவரே அப்பா நான் எவ்வளவு ஜெபம் பண்றேன், எவ்வளவு ஊழியக்காரங்கிட்ட போய் ஜெபம் பண்றேன், ஆனாலும் தேவனால இன்னைக்கு இந்த மாசம் அப்பா இசப்பா சத்ரு பிசாசு மாந்திரிய மந்திரந்திர அசுத்தாவிலிருந்து தேவனால ஒரு விடுதலை கொடுத்துட்டீங்க இயேசுவின் நாமத்துல. தேவனால மாற்றம் நடந்துட்டு இயேசு கிறிஸ்து நாமத்துல. அதுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறேன், நன்றி செலுத்துறப்பா. அப்பா தேவநாம மாத்திரம் மையம் உண்டாகட்டும் ஆண்டவரே. என் தேவன் தாமே சப்பா ஆண்டவரே இன்னும் எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியத்தெல்லாம் தேவனால அந்த ஜெபிக்கிற எல்லா சகோதர சகோதரிக்கும் என்னோட ஜெபம் பண்ற எல்லா சகோதர சகோதரிக்கும் அற்புதம் செஞ்சுட்டீங்க இயேசுவின் நாமத்துல, அதிசயம் செஞ்சுட்டீங்க இயேசுவின் நாமத்துல. சமாதானமற்ற சூழ்நிலை இருக்காங்களா, தேவனால அந்த குடும்பத்துக்கு இப்போது சமாதானத்தை கொடுத்துட்டீங்க இயேசுவின் நாமத்துல. அதுக்காக தெய்வத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்துற, நன்றி செலுத்துறப்பா. அப்பா இசப்பா அந்த இந்த வீடியோ பார்த்து ஜெபிக்கிற எல்லா சகோதர சகோதரி வாழ்க்கையிலும் தேவனால பலத்த அற்புத அதிசயம் இந்த April மாசம் ஃபுல்லா நடந்துட்டு இயேசுவின் நாமத்துல நடந்து அவங்க எல்லாம் கர்த்தருக்கு சாட்சி உள்ளவங்களா நிப்பாட்டிட்டீங்கப்பா. அந்த அன்புக்கா ஸ்தோத்திரம், அந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம், அந்த இரக்கத்துக்கா ஸ்தோத்திரம். தெய்வ நாம மாத்திரம் மையம். கர்த்தர் தாமே இந்த கர்த்தர் தாமே நான் ஜெபிச்ச ஜெபத்துல உங்க கண்கள் பார்த்து காதல் கேட்டு கர்த்தரா இயேசுவின் நாமத்தில் என்னை தாழ்த்தி உங்க பாதத்தில் அர்ப்பணிச்சு வேண்டிக் கொள்ற நல்ல பிதாவின் ஆமென்.